அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு உண்டியல் சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட வீட்டுக்கு செலவுக்கு தர காசுலேருந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு ஸ்மால் சேவிங்ஸ் தான் இது. இதை நம்ம வாரம் வாரம் சேவ் பண்ண போகிறோம். வாரம் 5 ரூபாயிலேருந்து நம்ம சேவிங்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக வாரம் 5 ரூபாய் நம்மளால் எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம 5 ரூபா எடுத்து வைக்கிற மூலியமாக இயர் எண்டில் நம்ம கையில் 7000 ரூபாய் சேவ் ஆகும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேவிங்ஸை நம்ம உண்டியலில் தான் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு இந்த சேவிங்ஸ் பண்ண ஒரு உண்டியல் வேணும். நம்ம சேவ் பண்ண போகிற அமௌண்ட்டை நோட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்மால் நோட்டு, இல்லைனா நீங்கள் பேப்பரில் கூட நோட் பண்ணலாம், இல்லை ஃபோனில், டைரியில் எதில் வேணாலும் நோட் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி காட்டுறேன். கண்டிப்பாக இதை நம்மளால் வாரம் வாரம் சேவ் பண்ண முடியும். நம்ம வெளியே காய்கறி வாங்க போகிறோம், பால் வாங்க போகிறோம், அதில் வர சேஞ்சை நம்ம எடுத்து வச்சு கூட இந்த சேவிங்ஸ் பண்ணலாம். இப்போ வாங்க உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பக்கம் வீக்ஸ் எழுதியிருக்கேன், இந்த பக்கம் அமௌண்ட் டு சேவ் டோட்டல், அதாவது எத்தனை வாரங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணும், நம்மளுக்கு எவ்வளோ சேவ் ஆகும். வீக் 1 பார்த்தீங்களா, வீக் 1 5 ரூபா தான் நம்ம சேவ் பண்ணுறோம். ஒரு வாரம் 5 ரூபா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். சேவ் பண்ணும்போது நம்மக்கிட்ட டோட்டலாக 5 ருபீஸ் இருக்கும். வீக் 2 எக்ஸ்ட்ரா 5 ரூபா போட்டு 10 ரூபா, அப்போ நம்மக்கிட்ட 15 ரூபா இருக்கும். வீக் 3 10 ரூபாயோட எக்ஸ்ட்ரா 5 ரூபா, 15 ரூபா சேவ் பண்ணுவோம். வீக் 4 20 ரூபா. இதே மாதிரி 5 5 ரூபாயாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். 10வது வாரம் 50 ரூபா சேவ் பண்ணுவோம். நம்மக்கிட்ட டோட்டலாக 275 ரூபா இருக்கும். 15வது வாரம் எவ்வளோ வந்திருக்கும்னா 75 ரூபா வந்திருக்கும். நம்ம 75 ரூபா சேவ் பண்ணோம். டோட்டலாக நம்மக்கிட்ட 600 ரூபா சேவ் ஆகிருக்கும். அப்படியே 5 5 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும்போது 20வது வாரம் 100 ரூபா, அப்போ நம்மக்கிட்ட 1050 ரூபா சேவ் ஆகிருக்கும் முதல் 20 வாரத்தில். அப்புறம் திரும்ப அதே மாதிரி தான் நம்ம 5 5 ரூபாயாக தான் கடைசி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். 105, 110, 115 இதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். 30வது வாரம் 150 ரூபாய்க்கு வந்திருப்போம். அப்போ நம்மக்கிட்ட 2325 ரூபாய் இருக்கும். 40வது வாரம் 200 ரூபாயில் இருப்போம். 4100 ரூபாய் சேவ் ஆகிருக்கும். 50வது வாரம் 250 ரூபா சேவ் பண்ணோம். அப்போ நம்மக்கிட்ட 6375 ரூபா. அடுத்த லாஸ்ட்டு 2 வீக்ஸ் 255 ரூபா, 260 ரூபா போட்டிங்கன்னா 6890 ரூபா நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இதோட எக்ஸ்ட்ரா ஒரு இதோட நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 110 ரூபா 110 ருபீஸ் சேவ் பண்ணிட்டோன்னா ரவுண்டாக நமக்கு 7000 ரூபாய் இருக்கும். கண்டிப்பாக இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் வாரம் 5 ரூபா. என்கிட்ட இப்போது 5 ரூபா சில்லறை இல்லை, அதனால் நான் வந்து 10 ரூபா போடுறேன். இப்போ நம்ம 5 ரூபா போட்டோன்னா 5 ரூபா டிக் பண்ணிக்கணும். ரெண்டாவது வாரம் 10 ரூபா, 10 ரூபா. ரெண்டாவது வாரத்துக்கான 10 ரூபாயை இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாரமும் உண்டியலில் போட்டு போட்டு சேவ் பண்ணிட்டு வரணும். இந்த நம்பர்ஸை மட்டும் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சு சேவ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இதே மாதிரி நீங்களும் 5 ரூபா 10 ரூபான்னு நம்மக்கிட்ட சேவ் ஆகுற அமௌண்ட்டு போல் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா நமக்கு 8000 ரூபாய்க்கு பதிலாக 10,000 ரூபா கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.